எங்கள் தினசரி அப்பம். கர்த்தாவே, உமக்குக் காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். சங்கீதம் 38ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் தேவனிடத்தில் பதிலுக்காக காத்திருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு பதில் தரப்போகிறார். அவர் உங்களுக்கு மறைவிடமும் கேடயமுமாய் இருந்து அவருடைய வாக்கின் மேல் நம்பிக்கையோடு காத்திருக்கிற நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களில் பதிலை கொடுத்து அதை தேவன் வாய்க்க பண்ண போகிறார். எத்தனையோ தடைகள், எதிர்ப்புகள், மனிதர்களின் சூழ்ச்சிகள் வந்திருக்கலாம். கலங்காதீர்கள். உங்கள் கண்ணீரின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தரப்போகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரே நம்மை காக்கும் கேடயமும் நம்முடைய தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். ஆகையால் அவரையே நோக்கி பாருங்கள். நீங்கள் காத்திருக்கிற காரியங்களுக்கு முடிவு உண்டாகும். காத்திருக்கிற நீங்கள் புது பலன் அடைந்து கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயர பறப்பீர்கள். உங்கள் உயர்வை ஒருவரும் தடுக்க முடியாது. ஆமேன்.